பல்லவன் தொடர்ந்து அவங்க அம்மா பற்றியே பேசிட்டு வரான். அண்ணி, உங்களுக்கு தான் அவங்க வீடு தெரியுமில்ல, அங்கே போய் நம்ம தேடி பார்க்கலாமா? ஒருவேளை அவங்க அங்கே இருந்தாலும் இருக்கலாம்ல அப்படின்னு பல்லவன் கேட்க நிலாவுக்கு பகீருங்குது. ஒரு வினாடி நிலா யோசிக்கிறாங்க. நாம் போய் அந்த வீட்டில் பார்த்து அவங்க இருந்தாங்கன்னா அந்த திருட்டு அம்மாவை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர முடியாது. அந்த அம்மா செஞ்ச வேலைக்கு போலீஸில் அவங்கள பிடிச்சி கொடுக்காம விட்டதே பெரிய விஷயம். பல்லவன் பாவம் அந்த வீணா போன கோமல் மேலே ரொம்ப பாசத்தை வச்சு தொலைச்சிட்டானே, இப்போ என்ன பண்ணுறது? சரி ஏதாவது சொல்லி சமாளிப்போன்னு. இல்லை பல்லவா, அவங்க எங்கே இருக்கிறாங்கிற விஷயமெல்லாம் எனக்கு தெரியாது, அவங்கள ஒரு பொது இடத்துல தான் வச்சு பார்த்தோம் அப்படின்னு நிலா சொல்லி சமாளிக்கிறாங்க. அவங்களுக்கு தான் நம்ம வீடு தெரியுமில்ல, வரதா இருந்தால் வந்துடுவாங்க, நீ கவலைப்படாதன்னு சொல்கிறாங்க நிலா. நிலாவும் சோழனும் பல்லவனை காலேஜில் ட்ராப் பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஏங்க எங்கள் அப்பா தான் அந்த அம்மாவை விரட்டி விட்டுருப்பாரோ அப்படின்னு சோழன் கேட்க, நிலா நீங்கள் வேறங்க, நேற்று நைட் நடந்த கதையே வேறங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமலோட வீட்டுக்காரர் வந்தது, கோமல் பணத்தை எடுத்தது, நிலா அதை தடுத்து பணத்தை மீட்டது, அவங்க ரெண்டு பேரும் ஓடி போனது அப்படின்னு ஒரு பெரிய ஃபிலிமையே ஓட்டுறாங்க. சோழன், ஐயோ அந்த அம்மா அவ்வளோ பெரிய வில்லியா? ஆனாங்க அந்த அம்மாவை பார்த்தாவே பெரிய பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற மாதிரி தாங்க தெரிஞ்சுது. ஆனால் அந்த அம்மாவை சும்மா விடக்கூடாதுங்க, வாங்க போய் தேடி பார்க்கலான்னு கோமலோட வீட்டுக்கு போக அங்கே வீடு பூட்டி இருக்கு. சேரனும் சந்தாவும் கட்டடத்தில் உட்காந்து கடலை மிட்டாய் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சேரன் கிட்ட சந்தா பல்லவன் அம்மா காணாது போனதை பற்றி விசாரிக்கிறாங்க. சேரன் பாண்டி கடை லீஸுக்கு எடுக்க போகிறதையும் சந்தா கிட்ட சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன பாண்டி, பணமெல்லாம் ரெடி ஆயிடுச்சா, எப்போ பணம் கொடுக்க போறீங்க அப்படின்னு வானதி கேட்க, இன்னைக்கு நாலு டு அஞ்சு நல்ல நேரம்னு அண்ணன் சொன்னாங்க, அப்போ கொடுக்கலாம்னு இருக்கும் அப்படின்னு பாண்டி சொல்ல, அப்போ பணம் கொடுக்கும்போது என்ன கூப்பிட மாட்டேன் அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு கிளம்புறாங்க வானதி. நடேசன் டீ குடிக்க டீ கடைக்கு போக அவங்க அண்ணன் செரூபர் அங்கே உட்காந்து நடேசன் ஒய்ஃப் ஓடி போனதை பற்றி பேசி கிண்டல் அடிக்கிறாங்க. பதிலுக்கு நடேசன், டே அண்ணா உங்கள் இதையும் எடுத்து விட்டுட்டுமா, நீ நாரி போயிடுவ அப்படின்னு சொல்கிறாரு. நடேசன் அவங்க அண்ணா அமைதியாயிடுறாரு, வாயை முடிக்கிறாரு. பாண்டி கடை ஓனர் கடைக்கு வராரு. cheran, Cholan, பல்லவன், நிலா, கண்ணன் ப்ரோ எல்லாரும் கடையில் இருக்காங்க. சேரன் சந்தோஷமாக மூணு லட்சம் ரூபாய் எடுத்து கடை ஓனர்கிட்ட கொடுக்க பல்லவனும் சோழனும் சந்தோஷமாக விசில் அடித்து டான்ஸ் ஆடுறாங்க. எப்படியோங்க பாண்டி கடை ஓனர் ஆயிட்டார். நாமளும் அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லலாங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.